காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்லேருந்து பேசுகிறோம். இங்கு வந்து துர்க்கை அம்மன் ஆடிப்பூர பால்குட விழாவை முன்னிட்டு வெகு விமரிசையாக திருவிழா நடைபெற்றது. அதில் மூன்றாம் நாள் வந்து நாடகம் நடைபெற்றது. முழங்கோல்பட்டு வெற்றி நாடக மன்ற குழுவினரால் சிறப்பான முறையில் நாடகம் அரங்கேற்றப்பட்டது. இதில் பங்கேற்ற கலைஞர்கள், நாடக நடிகர்கள் அனைவரும் சிறப்பாக நடித்தாங்க. குறிப்பாக பாட்டு பாடினவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. அது மக்கள் மனம் கவர்ற வகையில் இருந்தது. எல்லா மக்களும் அதை விரும்பினாங்க. அதே மாதிரி நாடக முடிவில் வந்து காளி வேஷம் வந்து ரொம்ப பக்தி பூர்வமாக உணர்வுபூர்வமாகவும் இருந்தது. அதுவும் மக்கள் மனம் கவர்ந்து இருந்தது. மக்கள் மனமகிழ்ச்சியாக இருந்தாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த உழங்கோல் வெற்றி நாடக மன்றத்திற்கு, உழங்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றத்திற்கு கிராமத்தார் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. எங்களை வரவேற்று நல்ல பார்க்கப்பட்ட கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எங்கள் வெற்றி நாடகமன்ற சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.